ரயில்வே தூய்மை விழிப்புணர்வு பிரச்சாரம் வருடந்தோறும் நடைபெற்று வரும் நிலையில் தூய்மைப் பணியில் கழிவுப் பொருட்கள் மேலாண்மையும் ரயில்வே வளாகங்களை அழகுபடுத்துதல் போன்றவையும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அந்த வகையில் மதுரை ரயில் பெட்டி பராமரிப்பு பணிமனை ஊழியர்கள் பயன்பாடு இல்லாமல் பல்வேறு வடிவங்களை கொண்ட இரும்புகளை கொண்டு கோவில் கோபுரம் போன்ற வடிவமைப்பை கொண்ட கலைப்பொருளை உருவாக்கியுள்ளது பார்ப்போரை பரவசப்படுத்தி வருகிறது. இந்நிலையில் மதுரை கோட்டத்தில் தூய்மையாக பராமரிக்கப்பட்ட ரயில் நிலையங்கள், ரயில்கள், பணிமனைகள், ரயில்வே குடியிருப்புகள் ஆகியவற்றிற்கு பரிசு வழங்கும் நிகழ்வு மதுரையில் நடைபெற்றது. ரயில்வே வாரிய உத்தரவுப்படி மதுரை கோட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் முதல் அக்டோபர் முதல் வாரம் வரை இரண்டு மாதங்களுக்கு தூய்மை விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. இந்த காலத்தில் வழக்கமான தூய்மை பணிகளோடு சிறந்த தூய்மை அர்ப்பணிப்பு பணி அனைத்து ரயில் நிலையங்கள், ரயில்கள், ரயில் பெட்டிகள், அலுவலகங்கள் ஆகியவற்றில் நடைபெற்றது. இந்த பணியில் சிறந்த தூய்மை பராமரிப்பு செய்த ரயில் நிலையங்கள், ரயில்கள், பணிமனைகள் ஆகியவற்றிற்கு பரிசுகளும், மேலும் தூய்மை விழிப்புணர்வு சம்பந்தமாக நடைபெற்ற கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி ஆகியவற்றில் வெற்றி பெற்ற ரயில்வே ஊழியர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகளையும் மதுரை கோட்ட ரயில்வே மேலாளர் திரு ஓம் பிரகாஷ் மீனா வழங்கி பாராட்டு தெரிவித்தார். இந்நிலையில் மதுரை தமுக்கம் மைதானம் மாநாட்டு மையத்தில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தனியார் பங்களிப்புடன் மாமதுரை இயற்கை மதுரை என்ற கருப்பொருள் அடிப்படையில் இயற்கை பஜார் கண்காட்சி மற்றும் விற்பனை நடைபெற்றது. மாநில வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் திரு பி மூர்த்தி இதனை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து கண்காட்சி அரங்கினையும் பார்வையிட்டார். மேலும் வேளாண்மைத்துறை சார்பில் மாநில விரிவாக்க திட்டங்களுக்கான உறுதுணை சீரமைப்பு திட்டத்தின் கீழ் உயிர்ம வேளாண்மை கையேட்டினை வெளியிட்ட அமைச்சர், பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு கூப்பன்களை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் திரு பி மூர்த்தி, இன்றைக்கு இயற்கை விவசாயம் நாடு முழுவதும் பெரும் வரவேற்பு பெற்று வருகிறது என்றும், அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வதாலும் அதன் மூலம் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களை சந்தைப்படுத்துதல் மிகவும் சிரமமாக உள்ளது என்றும் கூறினார். மேலும் உற்பத்தியாளரையும் நுகர்வோரையும் எளிதில் தொடர்பு கொள்ளக்கூடிய நிலையை உருவாக்கி உருவாக்கிட வேண்டும் என்று கூறிய அவர், ரசாயன உரங்களின்றி இயற்கையான பொருட்களை மட்டுமே பயன்படுத்தி உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களுக்கு ஒரு நிரந்தர சந்தையை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்திய அஞ்சல் துறையால் தேசிய அளவிலான அஞ்சல் வாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதுரையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதனை முன்னிட்டு தென்மண்டல அஞ்சல் துறை அலுவலகத்தின் கீழ் செயல்படும் அனைத்து அஞ்சல் கோட்டங்களிலும் அஞ்சல் சேமிப்பு கணக்குகள், அஞ்சல் ஆயுள் காப்பீடு மற்றும் ஆதார் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டன. மேலும் அனைத்து கோட்டங்களிலும் தொழில்நுட்ப தினத்தை முன்னிட்டு சிறப்பு வினாடி வினா போட்டிகள், நிதி சேர்க்கை தினத்தை முன்னிட்டு சேமிப்பு கணக்குகள் மற்றும் அஞ்சல் காப்பீட்டு முகாம்கள், தபால் தலை சேகரிப்பு மற்றும் குடிமக்கள் மைய சேவைகள் தினத்தை முன்னிட்டு சிறப்பு அஞ்சல் உறைகள் வெளியீடு மற்றும் ஆதார் முகாம்களும் நடத்தப்பட்டன. இது தவிர உலக அஞ்சல் தினத்தை முன்னிட்டு அஞ்சல் சேவைகள் குறித்த விழிப்புணர்வு நடைப்பயணம், மரம் நடும் நிகழ்வுகளும் நடைபெற்றதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான அனைத்துலக அஞ்சல் ஒன்றியம் சார்பில் இளைஞர்களுக்கான சர்வதேச கடிதம் எழுதும் போட்டியும் நடத்தப்பட்டு போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன.
மதுரை மண்டல பிஎஸ்என்எல் நிறுவனம் கடந்த நிதியாண்டில் ரூபாய் இருபத்தி எட்டு கோடி ரூபாய் அளவில் லாபம் ஈட்டியுள்ளது என மதுரை பொது மேலாளர் திரு லோகநாதன் தெரிவித்தார். மதுரையில் இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிஎஸ்என்எல் நிறுவன வெள்ளி விழாவை ஒட்டி பாரத பிரதமர் அவர்கள் ஒரு லட்சம் அலைபேசி டவர்களை திறந்து வைத்தார் என்றும், இதன் மூலம் ஆத்ம நிர்பார் கொள்கைப்படி தொண்ணூறு சதவீத டவர்கள் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டுள்ளன என்றும் அவர் தெரிவித்தார். கடந்த நிதியாண்டில் மதுரை மண்டல வணிகப் பகுதி ரூபாய் இருபத்தி ஏழு புள்ளி எட்டு ஐந்து கோடி லாபத்துடன் ரூபாய் நூற்றி தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி ஆறு ஏழு கோடி ரூபாய் வருமானம் ஈட்டியுள்ளது என்ற அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிதியாண்டுக்குள் ரூபாய் இருநூற்றி தொண்ணூத்தி ஒரு கோடி வருவாய் ஈட்டுவதை இலக்காக கொண்டு செயல்படுகிறோம் என்றார். மேலும் தற்போது பிஎஸ்என்எல் நாற்பது சதவீதம் மட்டுமே பேட்டரி மின் உற்பத்தி நிலையங்கள் உள்ளன என்ற அவர், இதனை மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் முழுமைப்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறோம் என்றும் அவர் தெரிவித்தார். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் குடமுழுக்கு பணிகள் தொடர்பாக அமைச்சர் திரு சேகர் பாபு மற்றும் அமைச்சர் திரு பி மூர்த்தி ஆகியோர் தலைமையில் அறநிலைத்துறை ஆணையர், ஆட்சியர் மற்றும் அதிகாரிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் மதுரையில் நடத்தப்பட்டது. கூட்டத்தை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் திரு சேகர் பாபு, இதுவரை மூவாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட கோவில்களுக்கு குடமுழுக்கு நடத்தப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார்.